தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to IPS Finance. Market நிலவரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஷேர் போர்ட்ஃபோலியோ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் சிறப்பு பயிற்சி வகுப்பு Nanayam Vikatan டீம் வந்து நடத்துறாங்க. ஆகஸ்ட் 2ஆம் தேதி சனிக்கிழமை காலையில் 9:30 மணியிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் நடக்க போகுது. சென்னையில தான் நடத்துறாங்க. பங்குச்சந்தை நிபுணர் AK Prabhakar வந்து பயிற்சி கொடுக்குறாரு. இந்த பயிற்சியில கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா முன்பதிவு பண்ணுங்க. இதுக்கு கட்டணமும் இருக்கு, 6500 ரூபா. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் முதல் கமெண்ட்லையும் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நிச்சயம் வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 225 புள்ளிகள் சரிஞ்சு 24,837 முடிஞ்சிருக்கு. sensex பொறுத்த வரைக்கும் 721 புள்ளிகள் சரிஞ்சு 81,463 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சாரோட டீட்டெயிலாக பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
கிட்டத்தட்ட 1% இறங்கியிருக்கு nifty, 225 புள்ளிகள். இது எப்படி கிளியரா டவுன் ட்ரெண்ட் நம்ம எடுத்துக்கலாமா?
ம் ம் நிச்சயமா 200 புள்ளிகளுக்கு மேல இறங்கி இருக்குது. அட்வான்ஸை விட டிக்ளைன் வந்து 4 மடங்குக்கு மேல் அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட்டை விட லோயர் சர்க்கியூட் அதிகமா இருக்கு. 52 வீக் ஹைலோ கூட கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்படிங்கும் பொழுது ட்ரெண்ட் நெகட்டிவா இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். பட் இன்னைக்கு நாள் முழுக்க பாத்தீங்கன்னா அந்த ஓப்பனிங் இறங்குனதுக்கு அப்புறம் 10:30 11 மணிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல தான் இண்டெக்ஸ் இருந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். இதனுடைய இந்த வீக்னஸ்ங்கிறது but for Friday I would have thought that this is a bearish market. இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா இல்லாத பட்சத்துல நிச்சயமா ஒரு பேரிஷ் மார்க்கெட்டினுடைய தொடக்கமா தான் நான் எடுத்துக்கிட்டு இருப்பேன். பட் இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால சென்ற வெள்ளி சொன்னதுதான் இந்த வெள்ளியும் பொருந்துகிறது. இன்னமும் கூட அந்த ரேஞ்ச் பவுண்டு தான் 24,850 இருந்து 25,200 அப்படிங்கிற அந்த ஒரு 400-450 புள்ளிகளுக்குள் தான் இருக்கு, ரேஞ்ச் பவுண்டா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். முழுக்க முழுக்க இதை ஒரு பேரிஷ் ட்ரெண்டினுடைய தொடக்கமாக என்னால அடுத்த கட்ட ஒரு இறக்கம் ஒரு 500 புள்ளிகள் இறங்குமான்னா அது திங்கள் என்று செவ்வாய் என்று தான் சொல்ல முடியும். 2 நாட்களும் தொடர்ந்து வீக்னஸ் இருந்தாதான் நம்ம இனிமே 25,100 தான் பீக், 25,200 தான் பீக்னு இருந்தது. இப்போ 25,600ல இருந்து இனிமேல் இந்த 24,900ங்கிறது தான் பீக்கா இல்லையா, இதை விட இன்னும் இறங்குமாங்கிறது திங்களும் செவ்வாயும் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் weak trend, it's clear indication. ஏன்னா செக்டார் பார்த்தா எல்லா செக்டாருமே பிராடர் மார்க்கெட் எடுத்துக்கங்க, nifty 50 மட்டும் அல்ல, nifty 100, 200, 500 எல்லாமே 1%க்கு மேல இறங்கி இருக்கு. அதே மாதிரி செக்டார்ல பாத்தீங்கன்னா வந்து auto sector, IT sector, metal, PSU bank எல்லாமே 1%க்கு மேல இறங்கி இருக்கு. கன்சியூமர் டியூரபிள், ஆயில் அண்ட் கேஸ்லாம் 2% கிட்ட இறங்கி இருக்கு. So it's a clear indication that the bullish trend வந்து போன வாரமே போன வெள்ளி என்று ஓவர் ஆயிடுச்சு. ஆனால் தடுமாறுகிறது சந்தை. இந்த டேரிஃபோட கிளாரிட்டி வர்ற வரைக்கும் வந்து சந்தையை மொத்தமா இறக்குறதுக்கும் தயக்கம் இருக்கு, ஏறுவதற்கும் தயக்கம் இருக்கு. ஸோ சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல with negative bias, with weakness அப்படிதான் நான் பாக்குறேன்.
ஓகே, இந்த டாரிஃப் பார்க்கலாமா சார்? இன்னொன்று Q1 result வந்துகிட்டு இருக்குல்ல சார், அதோடைய பாதிப்பு மார்க்கெட்ல இருக்குமா இருக்கா?
அது தனிப்பட்ட இருக்கு இருக்கு நிச்சயமா, அது இல்லாம எல்லாம் இல்ல. அது தனிப்பட்ட பங்குகளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய பாதிப்புங்கிறது. உதாரணமா IEX, Indian energy exchange, நம்ம தொடர்ந்து அதை பத்தி பேசிக்கிட்டு வர்றோம். போட்டியின் காரணமாக MCX வந்துருச்சு, NSE வந்துருச்சு, மார்க்கெட் கப்ளிங்கிறது கொண்டு போறாங்கன்னு நேத்து ஒரு பலத்த அடி வாங்குனுச்சு. நீங்க கூட சொன்னீங்க 30% இறங்கி இருக்க சார்னு கேட்டீங்க, ஞாபகம் இருக்கா? அது வந்து இன்னைக்கு பார்த்தா அப்படியே ரிவர்ஸ்ல வந்து ஒரு 10% ஏறி இருக்கு.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு மட்டும் ஒரு 13 ரூபாய் கிட்ட ஏறி இருக்கு, 145 அப்படின்னு. நேற்று 33 கிட்ட இருந்தது. ஸோ என்ன காரணம்னா இந்த காலாண்டு முடிவுகள், அந்த ஸ்டாண்டர்லோன் ரிசல்ட் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வந்து 93 கோடியாக இருந்தது போன வருஷம். அதுல இருந்து கிட்டத்தட்ட 21% அதிகரிச்சு 113 கோடியாக அதிகரிச்சிருக்கு. ஸோ 93 கோடியில இருந்து 113 கோடிங்கிறப்ப 20-22% ஜாஸ்திங்கிறதுனால இது ஒரு பாசிட்டிவ் இம்பாக்ட் மார்க்கெட்ல இருக்கிறத நிச்சயமாக பார்க்க முடிஞ்சது. ஆபரேஷன்ஸ் ரெவன்யூ ஃப்ரம் ஆபரேஷனும் 13%, 124 கோடியா இருந்தது 140 கோடியாக அதிகரிச்சிருக்கு. அப்கோர்ஸ் அதற்கு தக்க செலவுகளும் அதிகரிச்சிருக்கு. பட் ஓவராலா பார்க்கும் பொழுது நெட் டு நெட் வந்து பாசிட்டிவான ரிசல்ட்டா இருக்கிறதுனால இது வந்து பங்கினுடைய விலையில தாக்கத்தை ஏற்படுத்தியது.
ஓகே, அதே மாதிரி ஃபோர்ஸ் மோட்டார்ஸ் இன்னைக்கு டவுன் ஆயிருக்குங்களா? நேற்று நல்லா அப்பாச்சுன்னு பார்த்தா இன்னைக்கு டவுன் ஆயிருக்குங்களா?
ஆமா, நிச்சயமா அவ்வளவு பெரிய ஒரு ஏற்றத்திற்கு பிறகு ஒரு கரெக்ஷன்ங்கிறது வரத்தானே செய்யும். எப்படி இதுல வந்து IEXல ஒரு மிகப்பெரிய இறக்கத்திற்கு பிறகு ஒரு புல் பேக் வந்திருக்கு, அதுக்கு சப்போர்ட்டர் ரிசல்ட்ஸ் இருந்தது. அங்க ரிசல்ட் காரணமா மேலே ஏறினது ஓவரா ஏறினதுனால அது ஒரு கரெக்ஷன் வந்திருக்குங்கிறத பார்க்க முடிந்தது. மேலும் சில முடிவுகளும் இன்னைக்கு வந்திருக்கு, அதை பிக்கா பாத்திரலாம். சிப்லா அவங்களுடைய consolidated profit 10% year on year rise ஆயிருக்கு, 1298 கோடி. ரெவன்யூவும் அப். பங்குனுடைய விலை ஒரு 3% இன்னைக்கு ஏற்றத்துல தான் முடிவடைஞ்சது. பஜாஜ் ஃபின்சர்வ் வந்து கன்சாலிடேட்டட் ப்ராஃபிட் 30% அதிகரிச்சு 2789 கோடி, ரெவன்யூவும் 13% அப். ஆனால் பங்கினுடைய விலை வந்து முன்பே அதிகரிச்சதுனால என்னன்னு தெரியல, இன்னைக்கு வந்து ஒரு 2%க்கு மேல இறக்கத்துல தான் முடிவடைஞ்சிருக்கு. அடுத்து மத்திய அரசினுடைய பொதுத்துறை நிறுவனம் பாத்தீங்கன்னா PSUல REC, rural electrification corporation, இவங்களுடைய நிகர லாபம் 29% அதிகரிச்சிருக்கு முதலாம் காலாண்டுல. ஸோ இன்ஃபேக்ட் அவங்களுடைய டிவிடெண்ட் வேற டிக்ளேர் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஒரு பக்கம் 4 ரூபாய் 60 காசு இன்டரிம் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க இந்த முதலாம் காலாண்டை பொறுத்த வரைக்கும். ட்ரைடன்ட் டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றாங்க வால்மார்ட் மாதிரி பெரிய நிறுவனங்களுக்கு. அதுவுமே இன்னைக்கு அந்த பங்கினுடைய விலை கூட இன்னைக்கு ஒரு 7 ரூபாய் 7% அதிகரிச்சதை பார்த்தோம், 33 ரூபாய் அதிகரிச்சதை பார்த்தோம். அதற்கு காரணம் நிகர லாபம் 89.7%, கிட்டத்தட்ட 90% அதிகரிச்சு 140 கோடி. இதற்கு முன்பு வந்து 74 கோடி கிட்ட இருந்தது, இப்ப 140 கோடி. ஸோ இது வந்து ஒரு பாசிட்டிவான ரிசல்ட். ஹெக்ஸாவேர் அந்த பங்கு வந்து குவார்டர்லி ஃபர்ஸ்ட் Q1 results கொஞ்சம் எதிர்பார்த்த அளவு இல்லை. 404 கோடி நிகர லாபம். அவங்களுடைய இபிட்டா நிகர லாபம் இல்லை, இபிட்டா 404 கோடி, 431 கோடியிலிருந்து குறைந்திருக்கிறதுனால பங்கினுடைய விலை கொஞ்சம் டல்லா இருந்ததை பார்த்தோம். லாரஸ் லேப் இதனுடைய லாபம் 163 கோடியாக அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முந்தைய ஆண்டு சென்ற ஆண்டு பார்த்தோம்னா வெறும் 12.5 கோடி தான் லாபம். ஸோ அதுல இருந்து இப்ப 163 கோடி. அதே மாதிரி ஓரியன்ட் எலக்ட்ரிக் நிகர லாபம் 22% அதிகரிச்சு 17.5 கோடி. சென்னை பெட்ரோலியம் இது 40 கோடி நிகர நஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பங்கினுடைய விலை கிட்டத்தட்ட இன்னைக்கு வணிகத்துக்கிடையே 7% மேல வந்து வீழ்ச்சியை சந்தித்த பார்த்தோம். கிட்டத்தட்ட என்ன காரணம்னா அவங்களுடைய ரெவென்யூவும் குறைஞ்சிருக்கு, ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. கச்சா எண்ணெயினுடைய விலை குறைவு அப்படிங்கிறது இந்த நிறுவனத்துடைய இதுல ஒரு பொதுவாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அதை தான் நம்ம பார்க்கிறோம். இது அவ்வப்பொழுது ஏறும் பொழுது மாறிடும். ஸ்ரீராம் பைனான்ஸ் நிகர லாபம் 9% அதிகரிச்சிருக்கு. மேலும் பல முடிவுகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. ஆதார் ஹவுசிங் ஃபைனான்ஸ், அதே மாதிரி சிப்லா 10% அதிகரிச்சு, அதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். உஜ்ஜீவன் ஸ்மால் ஃபைனான்ஸ், இது எல்லாமே வந்துட்டு இருக்கு. இந்த தனிப்பட்ட பங்குகளுடைய இது வந்து அதனுடைய தாக்கத்தை சந்தையில நம்ம பார்க்க முடிகிறது.
அதே மாதிரி நேற்று NSDL IPO வரப்போகுதுன்னு சொன்னீங்க.
ஆமா
Unlisted மார்க்கெட்ல 1000 ரூபா சொச்சம் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ அதோடைய பிரைஸ் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்களாமே சார், எவ்வளோ சார்?
ஆமா, குறைந்தபட்சம் 760 ரூபாய், அதிகபட்சம் 800 ரூபாய். இந்த விலை பட்டியல் வந்து 760 இருந்து 800 ரூபாய்ன்னு அறிவிச்சிருக்காங்க. இது சந்தையில வந்து எனக்கே தெரியும், எனக்கு தெரிந்தவர்கள், நாங்க சில நண்பர்கள் எல்லாம் வந்து ஒரு ஆர்வத்துல அன்லிஸ்டட்ல நிறைய வாங்குறது விற்கிறது உண்டு. அதுல பெரிய ரிஸ்க் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சு பண்ணக்கூடிய ஆட்கள். இதுல இந்த மாதிரியான அதெல்லாம் 1000 ரூபாய், 1100 ரூபாய், 1200 ரூபாய்க்கெல்லாம் நடந்ததை நான் பார்த்திருக்கேன் சமீப காலத்துல, ஓரிரு மாதங்களுக்கு முன்பு, ஓரிரு வாரங்களுக்கு முன்பு கூட. சோ அதுல இருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 25-30% இது வந்து குறைவு. அப்கோர்ஸ் இந்த விலைக்கு போட்டவங்களுக்கு எல்லாம் கிடைக்குமான்னு தெரியாது. சோ மீண்டும் சந்தையில பட்டியலிடப்படும் பொழுது அது 700ஆவும் இருக்கலாம், 900ஆவும் இருக்கலாம், 1000மாவும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. பட் அவங்க இந்த விலைப்பட்டியல் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுனால ஏற்கனவே Unlisted மார்க்கெட்ல வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியாமல், இந்த ரிஸ்க் புரியாமல் வாங்கியவர்களுக்கு இது சோர்வளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த ரிஸ்கை முழுவதும் புரிந்து வாங்கினவங்க இதை பத்தி அதிகம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அவங்க இந்த மாதிரி தேசிய பங்குச்சந்தையினுடைய பங்குல 700 800 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணவங்களும் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து 3000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணவங்களும் தெரியும், 6500க்கு இன்வெஸ்ட் பண்ணவங்களும் தெரியும். அதுக்கப்புறம் அவங்க 1க்கு 4 போனஸ் கொடுத்து போனஸுக்கு அப்புறம் அது 2000 ரூபாய்க்கு மேல வணிகம் நடந்ததையும் பார்த்திருக்கேன். சோ இந்த மாதிரி 2ல லாபம் வரும், 2ல நஷ்டம் வரும் பங்குச்சந்தையில, அதுலயும் Unlisted இது அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தெரிந்து வருபவர்கள் வேறு. தெரியாமல் லாபம் மட்டுமே வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வர்றவங்க, அதுவும் குறிப்பாக சிறு முதலீட்டாளர்கள் இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்க கூடாதுன்னு நான் நினைப்பேன். திரும்ப திரும்ப பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த ரிஸ்கை புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இதை சொல்றேன். இது நல்ல நிறுவனம், நல்ல நிறுவனம் NSDLங்கிறது நல்ல நிறுவனம், நல்ல ப்ரொமோட்டர்ஸ் உள்ள நிறுவனம், அவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்கு. ஆனால் என்ன விலைக்கு வாங்கணுங்கிறது இருக்குல்ல, இந்த விலைக்கு வாங்கலாமா கூடாதாங்கிறத நீங்க ஆலோசனை பெற்று செயல்படுவதுதான் நல்லது.
1000 ரூபா காயின் 100 ரூபா காயினா வெளியிட போறாங்களா சார் RBI?
ஆமா, அதனால உடனே நீங்க 1000 ரூபாய் 2 500 ரூபாய் நோட்டை கொடுத்து அதை மாத்திட்டு நம்ம அதை செலவு பண்ணலாம்னு நினைக்க வேண்டாம். இது வந்து of course it is legal tender. Indian coinage ஆக்ட்னு இருக்கு 1911. அந்த ஆக்ட் படி வந்து எங்கெல்லாம் நம்ம இந்த அரசு முத்திரையோடு வருகிறதோ, அரசு வெளியிடுகிறதோ அதெல்லாம் வந்து லீகல் டெண்டர் 1000. ஆனால் இந்த 1000 ரூபாய் நீங்க வந்து 1000 ரூபாய் பயன்படுத்த மாட்டீங்க. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அதை வந்து முழுக்க முழுக்க வெள்ளியினுடைய பெரும்பான்மையா வெள்ளியினுடைய கலப்புன்னு நினைக்கிறேன், அதுல செய்யறாங்க. ராஜேந்திர சோழர், தமிழகத்துக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் இது வந்து ராஜேந்திர சோழர் அவரோட அந்த கடல் பயணம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆனர் 1000 ஆண்டுகள் ஆயிடுச்சுங்கிறதுனால அதை ஆனர் பண்ற விதமாக இந்த காயின் வந்து வெளியிடுகிறார்கள், வெளியிட போகிறார்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வெள்ளி இருக்குங்கிறதுனால அதனுடைய மதிப்பு வந்து அதிகமா இருக்கும். ரெண்டாவது, இது வந்து லீகல் டெண்டரா இருந்தா கூட 1000 ரூபாய் முகமதிப்பா இருந்தால் கூட இது வந்து பிரீமியத்துல, நான் சாதாரணமாக இது என்ன விலைக்குன்னு தெரியல, பொதுவாக 5000 ரூபாய் 6000 ரூபாய் அந்த மாதிரி 4000 ரூபாயில இருந்து 6000 ரூபாய் அப்படித்தான் வச்சு விற்பாங்க. சமீபத்துல வந்து மும்பை பங்குச்சந்தை BSE 150 ஆண்டுகள் ஆனதை ஒட்டி கூட அவங்க வந்து ஒரு கம்மமரேட்டிவ் காயின் வந்து வெளியிட்டார்கள். அந்த மாதிரி நம்ம கலைஞர் அவரை பத்தி ஒரு கம்மமரேட்டிவ் காயின் வெளியிட்டார்கள். அந்த வெளியிடக்கூடிய அந்த லீகல் டெண்டரை விட அதனுடைய மதிப்பு பொதுவாக பல மடங்கு அதிகமா இருக்கும். ஏன்னா it's limited edition, அதுல பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் வேறு. அது வந்து லீகல் டெண்டர்னு சொன்னா கூட அதற்காக அது பயன்பாடு இல்லை. நிறைய பேர் காயின் கலெக்ஷன் பண்றவங்க இருக்காங்க. அவர்கள் எல்லாம் இந்த லிமிடெட் எடிஷனை கலெக்ட் பண்ணுவாங்க ரொம்ப வேகமாக வாங்கி. எப்படி நம்ம அந்த காலத்துல ஸ்டாம்ப் கலெக்ஷன் இருக்கோ அந்த மாதிரி இதுக்கு பிறகு கரன்சி நியூமிஸ்மேட்டிக் சொசைட்டின்னு சென்னையிலேயே இருக்கு, மெட்ராஸ் காயின் சொசைட்டின்னு இருக்கு. ஸோ அது ஒரு இந்த மாதிரியான காசுகளை பழைய நாணயங்களை கலெக்ட் பண்றது, அதுல ஆர்வம் உள்ளவர்களுடைய ஒரு தன்னார்வ அமைப்பு அது. அதுல நல்லா அதுல ரொம்ப நாளா உறுப்பினரா இருக்கேன், அப்பப்ப சந்திப்போம், அதெல்லாம் பார்த்திருக்கேன். அது மாதிரியான ஆட்கள் இது ரொம்ப சிறப்போடு இந்த மாதிரி காயின்ஸை வாங்கி பார்ப்பாங்க. அதே மாதிரி நம்ம சரித்திரம் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள், நம்ம அதுல அதனுடைய பெருமையை புரிந்து கொள்ள விரும்புபவர்களும் இந்த மாதிரி வாங்குவாங்க.
ஓ, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க சார். சார், ராஜேந்திர சோழன் விழாவுக்கும் பிரதமர் மோடி வந்து கலந்துக்க போறாரு.
ஆமா,
வேற ஏதாவது சிறப்பு இருக்குங்களா சார்? நம்ம நேயர்களுக்கு வீக்கெண்ட் நிறைய கேள்விகள் இருக்கு, அதை பற்றி நாளை டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
நிச்சயமா நாளைக்கு பேசுவோம். காயின்ஸ் கரன்சி கமாடிட்டில மேஜர் சேஞ்சஸ் இல்லை. கரன்சியை பொறுத்த வரைக்கும் 86 ரூபாய் 53 பைசா டாலர், ஒரு 11 ரூபாய் 11 பைசா ஏற்றத்துல இருக்கிறத பாக்குறேன். அதே மாதிரி கமாடிட்டிஸ்லயும் வந்து குரூட் மட்டும் 1% இந்தியன் மார்க்கெட்ல ஏறி இருக்கு. பட் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அவ்வளவு சிக்னிபிகண்டான சேஞ்ச் இல்லை. Gold and silver slightly weakness இருக்கு, ஒரு கரெக்ஷன் தான் நான் நினைக்கிறேன். அது தவிர வேற ஒன்றும் இல்லை. நாளை நம்ம நிறைய கேள்விகள் இருக்கு, எவ்வளவு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியுமோ சொல்லுவோம். பதில் சொல்ல முடியாத கேள்விகளுக்கு நேரமின்மை காரணமாக அடுத்த வாரத்துல நம்ம பதில் சொல்லுவோம்.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். Thank you sir.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.